வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு Kavya Talks ஒரு சூப்பர் ஸ்பெஷல் லொகேஷன்ல நடக்குது. கடலோட சப்தம், காற்றோட இசை, இதுக்கு மேல ஒரு இன்டர்வியூ செட்டப் வேணுமா?
இங்க நிக்கிறதுக்கு முன்னாடி யாராலையும் பின்வாங்காம நிக்கிறவர் தான் வரார். பாருங்க, நம்ம Thiruvalluvar statue 34 feet wisdom, 133 feet height. ஐயா, எங்க எல்லாருக்கும் வெக்கேஷன் ஸ்பாட் தான் கன்னியாகுமரி. ஆனா உங்களுக்கு இங்க ஸ்டாச்சு இருக்கேன்னு இந்த இடமே பெர்மனன்ட் அட்ரஸ் மாதிரி ஆயிடுச்சு போல.
வணக்கம். நான் எழுதவில்லை, என் வரிகள் காலத்தையே எழுதிவிட்டன. இடமில்லாம நிற்கும் வார்த்தைதான் அந்த சின்ன கல்லிலே எழுதப்பட்ட குறள்கள்.
அடடா, நீங்க பொய்டிக்கா பேசும்போதும் கூட நமக்கு அட்வைஸ் வந்து கண்ணு ரெண்டு கிழிக்குது. So, shall we start the life changing chit chat? யாராவது நம்ம எனர்ஜி சப்பிக்கிற மாதிரி இருக்காங்கன்னா நம்மையே ஃபீல் பண்ணி விட்டுட முடியாத நிலை வரும். விட்டுடலாமா அல்லது மியூட் பண்ணலாமா?
தீயாரைத் தீயவை சொல்லினும் தீயார் அறியார் அறிவிலா நோய். நிம்மதிக்கே எதிரியா நட்பு விலக்க வேண்டும்.
சிங்கிளா இருக்கிறேன்னு சொன்னா ரிலேட்டிவ்ஸ், மீம்ஸ், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் அட்டாக் பண்றாங்க. Being single equal to failure ஐயா?
உலக வாழ்வை ஆறும் இழப்பதாம் காதல் 1200. ஆனா காதல் இல்லன்னா வாழ்க்கை குறையாது. நீ உன்னை நேசிச்சா அதுதான் ஆரம்பம்.
வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டாலும் ஒருத்தர் வந்து கிரிஞ்ச் ப்ரோன்னு காமெண்ட் பண்ணுவாங்க. இக்னோர் பண்ணலாமா இல்ல ரோஸ்ட் பண்ணலாமா?
அறம் இல்லாதவனுடைய சொல், அத மனசுல வச்சுக்கிட்டா நீயும் அந்த அளவுல.
ஃபேக்கா இருந்தாதான் ட்ரெண்டிங்ல வர்றதுன்னு தான் தோணுது. ரியலா இருக்கிறவங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கு இன்னும்.
நடுவின்றி நன்பொருள் வையகத்தில்லை. உண்மையா இருப்பவன்தான் கடைசி வரைக்கும் நிம்மதியா இருப்பான்.
எஃபர்ட் போடுறேன், ஆனா ஃபெயிலியர் தான் ரிப்பீட் ஆகுது போல. இது நான் தப்பா ஐயா?
துன்பத்துள் துவ்வாமை. தாங்கும் மனசு இருந்தா வெற்றி நெருங்கும். நீ கடந்து வந்த பாதையை மறக்காத.
ஃபில்டர் காஃபி மாதிரி இருந்தீங்க ஐயா. பிரெயின்க்கு நல்ல ரெஃப்ரெஷ். நெக்ஸ்ட் எபிசோட்ல வியூவர் கொஸ்டின்ஸ் ரெடியா?
வந்தவர்கள் கேட்பதற்கே நான் இருக்கிறேன். வார்த்தையில உயிர் இருந்தா வாழ்க்கையே மாறும்.
இது Kavya from Kanyakumari. Salty breeze, solid advice. See you next time on Kavya Talks. நன்றி, வணக்கம்.